ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்முகம் பரணியில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முத்துப்பாண்டி சம்பளத்தை அவங்க அம்மா கிட்ட கொடுக்குறாங்க. அவங்க அம்மா என்னடானா செயினை வாங்கி நம்ம இசக்கிக்கு கொடு அப்படின்னு சொல்றாங்க முத்துப்பாண்டி கிட்ட. முத்துப்பாண்டியும் பார்த்தீங்கன்னா அந்த செயினை கொடுக்க வர்றாங்க இசக்கி கிட்ட. இதை பற்றி டீட்டெயிலாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிக்கிங்க, மறக்காம லைக்கை தட்டி விட்டுக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். முத்துப்பாண்டி வர்றாரு, அம்மா அம்மா அப்படின்னு கூப்பிடுறாரு. அதை பார்க்கறாரு சௌந்தரபாண்டி. என்ன எப்பயுமே நன்னத்தானே கூப்பிடுவான், இப்ப என்னன்னா இவனை கூப்பிட்டுட்டு வர்றா, இல்ல அந்த குத்துப்பட்ட நேரம் தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அவங்க அம்மா அப்புறம் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வர்றாங்க. வந்தோடனே என்னடா நீ இவ்வளவு சீக்கிரம் வந்துட்ட, கோர்ட்டுல கொண்டு போய் கைதியை விட்டுட்டு வருவேன்னு சொன்னியே. ஆமாம்மா முடிஞ்சது வேலை அப்படின்னு சொல்றாரு. இந்தாம்மா சம்பளம் அப்படின்னு பாக்கியத்துக்கிட்ட அந்த சம்பளத்தை கொடுக்குறாரு முத்து. டே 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 நிறுத்து நிறுத்து நிறுத்து, எப்பயுமே எங்கிட்ட தானே சம்பளத்தை கொடுப்ப, இப்ப என்ன உன் அம்மா கிட்ட கொடுக்குற அப்படின்னு கேக்குறாரு சவுந்தரபாண்டி. முத்துப்பாண்டி சொல்றாரப்பா, அம்மைக்கு பாவம் எது எடுத்தாலும் உங்ககிட்டே கேட்க வேண்டியதா இருக்குது, ஒரு பால் வாங்கணும்னா கூட அதுவும் கூட உங்ககிட்டே கேட்க வேண்டியதா இருக்குது, அதனாலதான் என்னோட சம்பளம் கொடுக்கலான்ட்டு இருக்கேன். என்னடா எங்கிட்ட தான் எப்பயுமே கொடுக்கணும், நீ சம்பளம் வாங்கின முதல் நாள்ல இருந்து இது வரைக்கும் எங்கிட்ட தான் கொடுத்துட்டு இருந்த. ஆமாப்பா, இப்பயும் நான் முதல் மாச சம்பளம் தான் வாங்குறேன், இதுவும் புதுசா நான் வேலைக்கு சேர்ந்த மாதிரி இருக்குதுப்பா அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, உங்ககிட்ட காசு இருக்குது, அப்புறம் இது உங்ககிட்ட காசு கொடுக்கணும், அம்மையே வச்சுக்கிட்டோம் அப்படிங்கிறாங்க. டே இது பணத்து விஷயம் இல்லடா, கௌரவம், கௌரவத்துக்காக தான் இது அப்படின்னு சொல்றாரு சவுந்தரபாண்டி. அதுக்கு பாக்கியம் சொல்றாங்க, இங்க பாரு, உங்ககிட்ட கையேந்தி நின்றுட்டு இருந்ததுலாம் என் பிள்ளைகளுக்காக தான், அவனுக்காக தான் இருந்தேன். இப்போ மட்டும் என் மருமக மட்டும் இந்த வீட்டுல வாழ வரலைன்னா இந்நேரம் எப்பயோ உன்னை தூக்கி போட்டுட்டு போயிருப்பேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க பாக்கியம். நான் தான் இந்த வீட்டோட குடும்ப தலைவன், எங்கிட்ட தான் சம்பளத்தை கொடுக்கணும், யாரு சம்பாதிச்சாலும் சரி என்கிட்ட தான் சம்பளம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு சவுந்தரபாண்டி. சாரிப்பா, இது என்னோட பணம், நான் அம்மா கிட்ட தான் கொடுப்பேன், இந்த அம்மா சம்பளத்தை பணத்தை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்றாங்க. பாக்கியத்துக்கும் சரி இசக்கிக்கும் ரெண்டு பேத்துக்குமே அவ்வளவு சந்தோஷம். சம்பள பணத்தை பாக்கியம் வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷமா முருகனை கும்பிட்டு இருக்காங்க பாக்கியம். அப்ப பாத்தீங்கன்னா நம்ம இசக்கி சொல்றாங்க, மாமா அதிகாரம் எல்லாம் மாறிடுச்சு, உங்களுக்கு ஏதாச்சும் பணம் தேவைன்னா அத்தை கிட்ட கேளுங்க கொடுப்பாங்க. ஏ ஏ ஏ ஏ ஏ சும்மா இப்படி பேசிட்டு இருக்காத, ரொம்ப ஓவரா ஆடிக்கிட்டு இருக்க, உடம்புக்காகாது அப்படின்னு சொல்றாரு சவுந்தரபாண்டி. அப்ப பாத்தீங்கன்னா முத்துப்பாண்டி சொல்றாரு, சரி கை காலெல்லாம் அலம்பிட்டு வரேன், காஃபி போட்டு கொடுத்து விடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு பயங்கர கடுப்புல இருக்காங்க சவுந்தரபாண்டி. சண்முகத்தோட வீட்டை காமிக்கிறாங்க. ரத்னாவோட கல்யாணத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளைக்கு என்ன செய்யணும் அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் கேக்குறாரு சண்முக பரணி ரெண்டு பேருமே. அப்போ சூடாமணி சொல்றாங்க, மாப்பிள்ளைக்கு வாட்சு செயின் அப்புறம் வந்து இந்த கை கூட போடுவாங்களே பிரேஸ்லெட் அத்தா, அதெல்லாம் செய்யணும் அத்தா, அதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்றாங்க. தங்கம் என்ன விலை விற்கிது அப்படின்னு கேக்குறாங்க. ஒரு கிராம் 6000 அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பரணி, என்னத்தா இந்த ரேட்டு விற்கிது? ஆமா தான், நீ 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தது இப்போக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குமில்ல அப்படின்னு பரணி சண்முகம் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமா உள்ளுக்குள்ள போய், சரி நான் போய் சீட்டு பணத்தை வாங்கிட்டு வந்துடுறேன், போய் நம்ம எல்லாம் கடைக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்றாங்க.
பாக்கியத்துக்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க சூடாமணி. அப்படியே பாத்தீங்கன்னா ஜாட பண்றாங்க வைகுண்டத்துக்கு. வைகுண்டமும் பாக்கியத்துக்கிட்ட சொல்ல வேண்டாமா அப்படிங்கிறாங்க. சொல்லிட்டா போச்சு அப்படின்னு சொல்றாங்க பரணி. அதுக்குள்ள சீட்டு போட்ட பணத்தையும் வாங்கிட்டு வந்துடுறாரு சண்முகம். இந்த பணம் 4 லட்சம் இருக்கு, இதை வச்சு நம்ம செலவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. நகையெல்லாம் வாங்கிக்கலாம்னு சொல்லும் போதே ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் சூடாமணி ஒரு 50,000 ரூபாய் பணத்தை எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. எப்படி இந்த பணங்க? நான் ஜெயில வேலை செஞ்சு கூட பின்னி ஊதுபத்தி செஞ்சு இது மாதிரி நிறைய வேலைகள்லாம் செஞ்சு சம்பாரிச்சது 20 வருஷமா. என் பசங்களுக்காக தான் இதை சேர்த்துனேன், இது செலவுக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அம்மா நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சண்முகம் சொல்றாரு. டே வாங்கிக்கடா அப்படின்னு வைகுந்தமும் சொல்றாங்க. ஏன்னா அவங்க பிள்ளைகளுக்காக தான் செஞ்சாங்க, அவங்க ஏங்கி போயிருவாங்க, வேண்டாம் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு பணத்தை வாங்கிக்கிறாங்க. அடுத்தது பாக்கியத்தை வீட்டை காமிக்கிறாங்க. கிச்சன்ல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க இசக்கி. பாத்திரம்லாம் விளக்கி வச்சுட்டு வர்றாங்க. பாக்கியம், ஏத்த நம்ம வீட்டு கொல்லை பக்கத்துல அத்தனை பேர் வேலை செய்யறாங்க, யாராச்சும் ஒருத்தர் கூப்பிட்டு இந்த வேலையெல்லாம் செய்ய சொல்லலாம்ல, நீ எதுக்கு தான் செய்யற? இங்க வரல, எனக்கு நானே செஞ்சா தான் எனக்கு பிடிக்கும், அப்படின்னா தான் சுத்தமா இருக்குன்னு எனக்கு தோணுது, முடிஞ்ச வரைக்கும் நான் செய்யறேன், அதுக்கப்புறம் வேணா ஆளை போட்டுக்கலாம் அப்படின்னு பாக்கியம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு ஃபோன் கால் அடிக்குது. ஃபோன் எடுத்து யாருன்னு பேசிட்டி அப்படின்னு சொல்றாங்க. பாக்கியம் எடுத்து பாக்குறாங்க. அட பரணி தான் கால் பண்றான், இரு ஸ்பீக்கர்ல போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பீக்கர்ல போட்டு, ஏன்டி சொல்லுட்டி பரணி. ஏ அம்மா இல்லையா நீ போன் எடுக்கிற, அம்மா தான் பக்கத்துல இருக்கிறாங்க, இங்க சொல்லு என்னன்னு. அதுக்கப்புறம் சொல்லிட்டி பரணி அப்படின்னு சொல்றாங்க. பாக்கியமும் இது எல்லாத்தையுமே ஒட்டி கேட்டுட்டு இருக்காரு சவுந்தரபாண்டி. வெங்கடேஷ்க்கு நகை எடுக்க போறோம், நீயும் வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. பரணி. சரி நான் வராமையா வந்துட்டா போச்சு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. நீ வா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க பரணி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏட்டி அந்த முத்துப்பாண்டி பணம் கொடுத்தால அதை எடுத்துட்டு வா, செலவுக்கு வேணுமில்ல அப்படின்னு சொல்றாங்க. சரிதா அப்படின்னு பணத்தை எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. இதை கேட்டோடனே பாத்தீங்கன்னா செம்ம டென்ஷன் ஆயிராரு சவுந்தரபாண்டி. ஏட்டி மரியாதையா அந்த கவரை என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு சவுந்தரபாண்டி சொல்றாரு. அதுக்கெல்லாம் வேற ஆளை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அங்க இருந்து போறாங்க நம்ம பாக்கியம். பாக்கியத்துக்கிட்ட கேக்குறாங்க, இசைக்கு நானும் வர்றேன் நகை எடுக்கிறதுக்கு அப்படிங்கிறாங்க. ஏட்டி இப்பதான் அவன் கொஞ்சம் கொஞ்சமா உங்ககிட்ட பேச ஆரம்பிச்சிருக்கான், அவனுக்கு முதல்ல சாப்பாட்டை கட்டி அனுப்பிச்சு விடு. ஏத்தா இது நிச்சயத்துக்கு நான் கூட்டிட்டு போவே இல்லை அதையும் விட்டுட்டு போயிருவியா? அதெல்லாம் கூட்டிட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. சவுந்தரபாண்டிக்கு வேற பயங்கர கடுப்பு, என்னடா இது இப்படி நடந்துட்டு இருக்கியா அப்படின்னு. அதை பார்த்துட்டு நம்ம ரைட் ஹேண்ட் சொல்றாரு, என்னய்யா இது இல்லை இப்படி தாண்டா எல்லாமே நல்லா நடக்கணும், நிச்சயதார்த்தம் நடக்கிற வரைக்கும் இவ இப்படி ஆடுறதா நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அடுத்தது வீட்டுக்கு பாக்கியம் வந்துடுறாங்க. பாக்கியம், பரணி, வைகுந்தம் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சண்முகம் வந்துடுறாரு. 50,000 ரூபாய் வந்து சூடாமணி கொடுத்தாங்கல்ல அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. சூடாமணியும் நான் கஷ்டப்பட்டு உழைச்சது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த மனுஷன், அவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி பாக்கியம் சொல்றாங்க. விடாத்தா இந்த நிச்சயம் முடிட்டு முதல்ல கல்யாணம் முடிட்டு அப்புறம் பாத்துக்கலாம் அப்படிங்கிறாங்க வைகுந்தம். அப்போ சண்முகம் சொல்றாரு, அத்தா இந்த பேச்சு வெளியவே போயிடக்கூடாது, ரகசியமா இருக்கட்டும், அவனை பழி வாங்குறேன்னு சொல்லிட்டு நீ பாட்டில் ஏதாச்சும் ஒண்ணு செஞ்சு வச்சிடாத, ரத்தனா கல்யாணம் முடிட்டோம் அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு சண்முகமும். அதுக்கப்புறம் எல்லாருமே நகை கடைக்கு போயிடுறாங்க. காலையில போனவங்க சாயந்தரம் வரலும் ஒருத்தரும் வரல. வீரா கனி எல்லாம் இருக்காங்க. அப்போ என்னமாச்சு இன்னும் கடைக்கு போனவங்க வரவே இல்லை அப்படின்னு வீரா சொல்றாங்க.
சூடாமணி சொல்றாங்க, வருவாங்கடா பாப்பா வருவாங்க அப்படின்னு சொல்லும் போது எல்லாம் வந்துடுறாங்க. பாக்யம் நேரா வீட்டுக்கு போயிடுறாங்க. நம்ம பரணி சண்முகம் 2 பேர் தான் வர்றாங்க. நகையெல்லாம் வாங்கியாச்சு அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. சண்முகம் சொல்றாரு, என்ன 4 லட்ச ரூபாய்க்கு மேல போயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. டேய் இதெல்லாம் செய்யறது உன் தங்கச்சிக்கு தானடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க பரணி. அதுக்கப்புறம் அந்த நகையை எல்லாத்தையும் கொடுத்து சூடாமணிகிட்ட கொடுக்குறாங்க. இதை ஃபுல்லாக சாமிகிட்ட வச்சு கும்பிட்டு கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சூடாமணி அந்த நகை எல்லாத்தையுமே கொண்டு போய் சாமிகிட்ட வச்சு கும்பிட்டு இருக்காங்க. அடுத்ததே நம்ம பாக்கியத்தை வீட்டை காமிக்கிறாங்க. பாக்கியம் பார்த்தீங்கன்னா ஒரு செயின் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது யாருக்குன்னா நம்ம இசக்கிக்காக வாங்கிட்டு வந்திருக்காங்க. அவனோட சம்பள பணத்தையும் வச்சு கூட கொஞ்சம் காசு போட்டு 1.5 பவுனுக்கு செயின் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க பாக்கியம். ஆனா கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லை முகத்துல இசக்கிக்கு. ஏண்டி கொட்டிக்காரி இப்படி இருக்க? இந்த அர்த்த உன் மகன் என்ன சொல்லி கொடுத்தாரு? எனக்கு நகை வாங்க சொல்லி கொடுத்தாரா இந்த பணத்தை? இல்லடி, வீட்டு செலவுக்குன்னு கொடுத்தா. அப்புறம் என்ன நீ போய் நகையை வாங்கிட்டு வந்திருக்க? இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்கல்ல, அதை எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்காரு சவுந்தரபாண்டி. அத்த அவரா நகைய எனக்காக பாசத்துல வாங்கி தரல, பாசமும் பிரியமும் நேரடியா அங்கிருந்து வரணும் அத்தை. நீங்க சும்மா பாசத்தை விலக்கி வாங்கி என்கிட்ட ஒன்றும் கொடுக்க வேண்டியதில்லை, அவசியமும் இல்லை, புரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்றாங்க இசக்கி. அட சூடாமணி மகளுக்கு இம்புட்டு கோவம் பாரு, ரோசம் இருக்குது பாரு. நான் ஒன்றும் சூடாமணி மக இல்லை, நான் சண்முகம் தங்கச்சி. அட கோட்டுக்காரி, அவனுக்கு உன் மேல பாசம் இல்லாமையா எம்பிட்டு செஞ்சிட்டு இருக்கிறான், நீ சொல்றதெல்லாம் செய்யறான். அவன் கொடுத்த காசை நம்ம சேமிப்புன்னு ஒளிச்சு வச்சோம்னா உங்க மாமா தூக்கி வச்சுக்கிட்டு நான் எடுக்கலன்னு சொல்லிடுவாரு, அதான் தங்கமா உங்க கழுத்துல தொங்கட்டுமேனு வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க பாக்கியம். அதுக்கு சொல்றாங்க இசக்கி, இந்த நகை தான் அவர் சொல்லி வாங்கல, அட்லீஸ்ட் அவரை கொடுக்கணாச்சும் சொல்லாமல்ல அப்படின்னு சொல்றாங்க இசக்கி. அப்படித்தானா விட்டுட்டியே அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் என்ன பண்றாங்கன்னா மிளகாப்பொடி எடுத்து கையில தூவிக்கிறாங்க. ஏன் அத்தா அது ஒன்றும் மருதாணியில மிளகாப்பொடி ஏட்டி கொட்டிக்கறி, எனக்கு தெரியாதா, நான் ஜீவன் பேசாம இரு. இல்லை முத்துப்பாண்டி, அம்மா சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி வர்றாரு. நீ கொடுத்த காசு 50,000த்துல நான் இவளுக்கு ஒரு செயின் வாங்கிட்டு வந்திருக்கேன். அம்மா உன் இஷ்டமா என்ன வேணாலும் செஞ்சுக்கோன்னு சொல்லிட்டேன்ல, நீ என்னமா பண்ணு, இங்க பாரு அங்க அந்த நகை இருக்கு, அதை எடுத்து இவகிட்ட கொடு அப்படின்னு சொல்றாங்க பாக்கியம். சரின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அதை எடுத்துட்டு வந்து கொடுக்க வர்றாரு முத்துப்பாண்டி. இதோட இந்த எபிசோட் முடியுது.